இது வரலாறுனா வரலாறுன்றது என்ன, உண்மையை எழுத எடுக்கணுமா இல்லையா? எங்கே எடுத்திருக்கீங்க உண்மை? எங்கே உண்மை எடுத்திருக்கீங்க? எந்த எந்த இஸ்லாமிய மன்னர்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படி ஆண்டிருக்காங்க? இல்லையே.
இந்திய இஸ்லாமியர்களை எந்த வகையிலும் இந்த படம் வந்து துளி கூட வந்து காயப்படுத்தாது.
எப்படி சென்சார் போர்டு இதெல்லாம் அனுமதிக்கின்றது தெரியல. நிச்சயம் இது தடை செய்யப்பட வேண்டிய படம். வ வரி செலுத்தினா நீ இஸ்லாத்துக்கு வாழணும் எந்த மன்னர் சொன்னால்? வரலாற்று ரீதியாக ஒரு உண்மையை காட்ட சொல்லுங்கள். எந்த மன்னர் சொன்னால்? அது ஏன் இப்படி வந்து வரலாற்று திருப்புகளை ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து இந்த வரலாற்று திருப்புகளை பண்ணியிருக்கு? யார் எழுதின வரலாறு? எந்த யார் எழுதின வரலாறு?
போய் தானே காமிச்சிருக்காங்க.
ஏ யார் எழுதியிருக்கா சொல்லுங்கள்.
போர்டு என்ன பண்ணுச்சு?
சென்சார் போர்டு பாஜகனுடைய கைகூலி. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது?
எப்படி சொல்றீங்க பாஜகவோட கைக்கூலின்னு?
பின்ன பாஜக என்ன சொல்லுதோ சென்சார் போர்டு ஓகே பண்ணுது. அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம் சென்சார் ஓகே பண்ணியிருக்கு.
தேட்டர்ல வெளியே வராது
அது ஒரு தவறான படமும் என்னுடைய கண்ணோட்டம். நான் எல்லாரும் நண்பர்கள் தான், இருந்தாலும் அதை முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக நான் பார்க்குறேன்.
பிரிட்டிஷை காட்டுறப்ப அவங்கள பிரிட்டிஷாக மட்டும் பார்த்தீங்களோ, அவங்கள வந்து எந்த மதத்தை அடையாளத்திலையும் பார்க்காம பிரிட்டிஷாக மட்டும் பார்த்தீங்களோ, அதே மாதிரி இந்த படத்தை துருக்கியிலேருந்து நம்ம நாட்டை கைப்பிடிக்க வந்து அந்நியர்களாக மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அப்படி நினச்சி தான் நான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன். அப்படி இந்த தைரியத்தில் தான் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன். நீங்கள் அவங்களுக்கு ஒரு மத அடையாளத்தோடு பார்த்தீங்கன்னா அவங்க, ஏன்னா அவங்க வாழ்க்கையை நான் தப்பாக காட்ட முடியாது. அது வந்து யாரையும் எந்த வகையிலும் காயப்படுத்தாது. நான் இந்த நேரத்தில் உறுதி கொடுத்துட்றேன்.
இல்ல இல்ல உண்மையை எடுத்துக்கிறாப்புல இல்லையா?
உண்மை மாதிரி எடுத்துமே பொய்யை சொல்லிட்டீங்க.
இல்ல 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 பொய். அதாவது இந்த இடத்துலயே வந்து பொய்ன்னு சொல்றீங்க பாத்தியா, தைரியமா தான் சொல்றீங்க. ஆனா அதே நேரத்தில் இப்படியே தான் எல்லாத்தையும் மறுக்கிறது. உண்மை வரலாற்று பதிவுகளை அப்படியே மறுக்கிறதே உங்களுடைய க- கருத்தா போச்சு.
அப்படி உண்மையை நம்ம என்னைக்கு மறுத்திருக்கோம்? அப்படி நான் என்ன சொல்கிறேன், அதாவது இது எப்படி நான் இல்லை இல்லை நான் சொல் இல்லை இல்லை என்னுடைய வாதமே என்னன்னு சொன்னேன்,
இல்ல இல்ல என்ன ப- இல்லைன்னா சென்சார் போர்டு கொடுக்குமா? இல்ல இல்ல சென்சார் போர்டு ஒரு அனுமதி கொடுத்துருக்குல்ல.
கேக்குறேன்.
இல்லை, இது வந்து ஒரு இந்து முஸ்லீம் அப்படின்னு ஒரு காயம் அப்படிங்கிறது கிடையாது. வரலாற்று சம்பந்தமான ஒரு படம். அதில் எப்படி
அந்த வரலாற்றை நீங்க என்னவா காமிச்சிருக்கீங்கிறா இப்ப கேள்வி.
வரலாற்று
காயமா காமிச்சிருக்கீங்களா, வரலாறா காமிச்சிருக்கீங்களா?
வரலாறை வரலாறாக காமிச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு முஸ்லீம்களை ஒரு தாழ்த்தியோ ஒரு இந்துக்களை உயர்த்தியோ படம் இல்லை.
மூவி வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ் எழுதிய வரலாற்றை மோகன்ஜி திரைப்படமாக எடுத்திருக்கார் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, இதில் வந்து ஜிசியா வரி வரி செலுத்தினா இஸ்லாத்துக்கு மாறிடணும் அப்படின்ற கட்டாயப்படுத்தி முகலாய மன்னர்கள் வந்து இஸ்லாத்தை எல்லாரையும் மாற்றினாங்கிற மாதிரி தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வருது. அதை வந்து இந்த திரைப்படத்தில் கொண்டு வந்திருக்காரு. இது முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா உண்மைக்கு புறமான ஒரு கதாபாத்திரங்கள் நிறைய இருக்குது. இப்போ ஜிசியா வரி அவுரங்கசீப் ஆட்சி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஏன் கொண்டு வரப்பட்டது என்றால், இஸ்லாமியர்கள் ஜக்காத் என்கின்ற வரியை கொடுத்துட்றாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் அல்லாத அல்லாதவர்களுக்கு வந்து ஜிசியா என்ற வரி எப்படி நம்ம சோழன் சேரன் சேரன் சோழன் பாண்டியர்கள் மன்னர்கள் காலத்தில் வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனால் குடிமை வரி, இறை வரி, வெட்டி வரி, கடமை வரி, இப்படி வந்து பல வரிகள் வந்து செலுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு வரி செலுத்தி வரியை வந்து மக்களிடம் வசூல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஜிசியா வரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரிகள்கிட்ட மட்டும்தான் வாங்கினாங்க. அதுவும் முஸ்லீம் அல்லாத வியாபாரி. ஏன்னா முஸ்லீம்கள் வந்து அந்த ஜக்காத் என்ற வரியை கொடுத்ததுனால முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட அந்த வரி வாங்கியிருக்காங்க. அப்போ இது வந்து முற்றிலுமே வந்து ஒரு இஸ்லாமியர்களுக்கு, இஸ்லாமிய முகலாய மன்னர்களுக்கு எதிராக, முஸ்லீம்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக தான் பார்க்குறோம். அது இது போன்ற விஷயங்கள் தவிர்த்துட்டு நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு கலவர நோக்கில் இது பார்ட் டூ வந்து கந்தன் மலை மாரி தெரியுது என்னுடைய பார்ட்டு, என்னுடைய பார்வையில்.
மூவியா பார்த்தோம்னா எப்படி உங்களுக்கு இருக்கு?
இல்லை மூவியானா அது ஒரு ஒரு அதாவது இஸ்லாமியர்களே வந்து கட்டாயப்படுத்தி மதம் மாற்றினாங்கன்றதே ஒரு ஒரு புனையப்பட்ட கதை இல்லையா? அது கட்டாயப்படுத்தி மதம் மாற்றினாங்கன்னு. அதே மாதிரி வந்து முகலாய மன்னர்கள் வந்து வந்து தவறாக சித்தரிக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா அவங்க பெண்களை வந்து அப்படி, பெண்களை இப்படி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சேரன் சோழன் காலத்தில் வாழ்ந்த போகும்போது கன்னி மடம் இருந்தது, அந்தப்புறம் இருந்தது. அந்த காலத்து மன்னர்கள் அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அதெல்லாம் கூட நீங்கள் சித்தரிச்சிருக்கலாமே. இங்கே மட்டும் முஸ்லீம் மன்னர்கள் வந்து பெண்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமான நிலையில் நடந்துக்கிட்டாங்கன்ற மாதிரி சித்தரிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது
வரலாறு தானே இது, வரலாறு
இது வரலாறுனா வரலாறுன்றது என்ன, உண்மையை எழுத எடுக்கணுமா இல்லையா?
உண்மையதானே எடுத்திருக்காங்க,
எங்கே எடுத்திருக்கீங்க உண்மை? எங்கே உண்மை எடுத்திருக்கீங்க?
உண்மையதானே காமிச்சிருக்காங்க.
எந்த எந்த இஸ்லாமிய மன்னர்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க, எப்படி ஆண்டிருக்காங்க? இல்லையே. மனுஷக்காரனை வெட்டியை வந்து அவனை வறுத்து தின்ன சொல்லியிருக்காங்களா? எந்த மனுஷன், எந்த மன்னர் சொன்ன சொல்லுங்கள், ஒரு மன்னரை சொல்லுங்கள். ஏன் இப்படி வந்து புனையப்பட்ட கதைகள் எடுக்கணும்? அது புனையப்பட்ட கதைகள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு வன்மத்தை ஏன் கக்குறீங்க பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு? அப்போ இப்போ சமீபத்தில் வந்து ஹிந்தி படம் சாவான்ற ஒரு படம் வந்தது. அதில் வந்து நம்ம சிவாஜியுடைய பிள்ளையை வந்து அவுரங்கசீப் கொண்ட மாதிரி ஒரு காட்சியை படுத்தி அது எவ்வளோ பெரிய கலவரம் வந்து அதனால் எவ்வளோ நாட்டில் வந்து எவ்வளோ பதட்டமாச்சு. அது போன்ற கதைகள் இப்போ தேவையா? எப்படி சென்சார் போர்டு இதெல்லாம் அனுமதிக்கின்றது தெரியல. நிச்சயம் இது தடை செய்யப்பட வேண்டிய படம். நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி மோகன்ஜி எப்படி தான் இப்படி மனசு வந்ததுன்னு தெரியல அவருக்கு இந்த மாதிரி படம் படம் எடுக்கிறதுக்கு. ஏன்னா வரி செலுத்தினா நீ இஸ்லாத்துக்கு வாழணும் எந்த மன்னர் சொன்னால்? வரலாற்று ரீதியாக ஒரு உண்மையை காட்ட சொல்லுங்கள். எந்த மன்னர் சொன்னால்? அந்த அந்த வரி கூட பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் மீது ஜ ஜக்காத் வரி வசூலிக்கிறாங்க, முஸ்லீம் அல்லாதவர் ஜ ஜிசியா வரி. அது ஏன் இப்படி வந்து வரலாற்று திருப்புகளை ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து இந்த வரலாற்று திருப்புகளை பண்ணியிருக்கு? ஓ
இதுல எங்க சார் ஆர்எஸ்எஸ் வச்சு மூவியா பார்க்கணும், ஒரு வரலாறா தானே பார்க்கணும். இதுல எப்படி இந்து மதமா
இல்லை, இது வரலாறு வரலாறு எழுதுங்க சார். ஏன் நீங்கள் வரலாற்றை படமாக எடுங்க, வேணாம்னு சொல்ல. எது வரி செலுத்தினா நீ இஸ்லாத்துக்கு வந்துடுன்னு சொல்லிட்டு என்ன வரலாறு சொல்லுங்கள்? யார் எழுதின வரலாறு? எந்த யார் எழுதின வரலாறு?
நீங்க எழுத போய் தானே காமிச்சிருக்காங்க.
ஏ யார் எழுதியிருக்கா சொல்லுங்கள். இன்றைக்கி நான் கூட உங்களை எழுதுகிறேன், ஒரு மன்னர் மாரி பெரிய வரலாற்று ஆசிரியர் மாரி எழுதுகிறேன், நாளைக்கு அது வரலாறு ஆகும். இன்றைக்கி எழுதுகிற புனையப்பட்ட கதைகள் தான் நாளைக்கு வரலாறு. வரலாறு வரலாறுன்றீங்க.
போர்டு என்ன பண்ணிச்சு?
சென்சார் போர்டு பாஜகனுடைய கைகூலி. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது?
எப்படி சொல்றீங்க
பின்ன பாஜக என்ன சொல்லுதோ சென்சார் போர்டு ஓகே பண்ணுது. அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம் சென்சார் ஓகே பண்ணியிருக்கு.
இல்ல இல்ல உண்மையை எடுத்துக்கிறாப்புல இல்லையா?
உண்மை மாதிரி எடுத்துமே பொய்யை சொல்லிடுங்க.
இல்ல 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 யாரு பொய்? அதாவது இந்த இடத்துலயே வந்து பொய்ன்னு சொல்றீங்க பத்தியா, தைரியமா தான் சொல்றீங்க. ஆனா அதே நேரத்துல இப்படியே தான் எல்லாத்தையும் மறுக்கிறது. உண்மை வரலாற்று பதிவுகளை அப்படியே மறுக்கிறதே உங்களுடைய க- கருத்தா போச்சு.
அப்படி உண்மையை நம்ம என்னைக்கு மறுத்திருக்கோம்? அப்படி நான் என்ன சொல்றேன், அதாவது இது எப்படி நான் இல்லை இல்லை நான் சொல் இல்லை இல்லை என்னுடைய வாதமே என்னன்னு சொன்னால், வாளால் பரப்பப்பட்டது இஸ்லாம்ன்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் ஒரு கதையை உருவாக்கியிருக்கான்.
இல்ல இல்ல என்ன இல்லைன்னா சென்சார் போர்டு கொடுக்குமா? இல்ல இல்ல சென்சார் போர்டு ஒரு அனுமதி கொடுத்துருக்குல்ல.
அந்த கதைக்கு இது வடிவம் கொடுக்குற மாதிரி இருக்கு. வேற எதுவும் இல்லை.
இல்ல இல்ல இது இதுல நீங்க ஆர்எஸ்எஸ் முத்திரை போடவே முடியாது.
சிம்பிளா சொல்றேன்.
இது ஒரு வரலாற்றுல இருக்குது.
என்ன வேற
அது அண்ணல் கண்டர்னு ஒருத்தர் வரலாற்று பதிவை அழகா எழுதியிருக்கிறாரு. இப்ப சென்சார் இதை அனுமதிச்சிருக்குது, சென்சார் அனுமதிச்சிருக்குது.
சென்சார் யார் சார்?
யார் சார் யார் சார்?
முஸ்லீமுக்கு எதிராக எடுத்தா சென்சார்.
இல்ல இல்ல அப்படி இல்லைங்க.
ஏன் ஜனநாயகத்துக்கு அனுமதி கொடுக்கல?
இல்ல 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 ரஹீம், நாம நண்பர்கள்.
ஏன் சென்சார்?
ஆனா அதே நேரத்துல வரலாற்றை நம்ம ஏத்துக்கிறோம், வரலாற்றை சரித்திரத்தை நாம ஏத்துக்கிறோம்.
அதே எப்படி ஏற்றுக்க? அதாவது நீங்க பொய்யா எழுதி எழுதியிருந்தீங்கன்னா அது வரலாறா ஏற்றுக்க முடியுமா?
இப்போ இப்போ சுல்தானை நான் ஏத்துக்கிறேன், சுல்தான் இருந்தது ஏத்துக்கிறேன்.
எது சொல்றேன்?
ஆனா சுல்தான் வரி கேட்டதை நாம நீங்க மறுக்கிறது தப்பு.
சரி, நான் சொல்றேன், சுல்தான் மட்டும் வரி கேட்டானா?
சுல்தான்
ஏன் சேரன் சோழன் பாண்டியர்களத்துல கடமை வரி கேளு கேளு கடமை வரி, இறை வரி, வெட்டி வரி கேளுங்க.
ம் இந்த க இந்த இல்லைங்க, இந்த கதையில சுல்தான் தாங்க.
நானும் சொல்றேன், இந்து மன்னர்கள் கடமை வரி, வெட்டி வரி, இறை வரி, இந்த வரிகள் எல்லாம் வசூல் பண்ணாங்களா? அதை பத்தி ஏன் இது பண்ண மாட்டேன், பேச மாட்டேன்றீங்க?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா கதை அம்சத்தோட கதை அம்சத்தோட இல்ல
அது நான் என்ன சொல்றேன், சுல்தான்கள் முஸ்லீம்கள் ஜகாத் என்கின்ற வரி வசூலிக்கப்படுகிற முஸ்லீம்கள் கிட்ட இருந்து. ஆனா கே மற்ற முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட ஜிசியான்ற வரி.
ம்
இன்னைக்கு ஜிஎஸ்டி வாங்குறீங்களே சார் எழுபத்தஞ்சு பர்சன்ட், இதை பத்தி பேச மாட்டேன்றீங்க சார்.
சார் அதையும் இதையும் ஒப்பிட்டு பேசுறது வேற.
அதையும் அதை எப்படி இது?
அவங்க வரலாற்றுல கதையை சொல்லி அந்த கதையின் அடிப்படையில இப்போ இப்ப இந்துக்களுடைய விக்கிரத்தை உடைச்சது அது உண்மைதானா?
அதுதான் நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் எந்த எந்த விக்கிரத்தை இதை படத்துல பார்த்தது.
ஆமா, அந்த வரலாற்றுல இருக்கு இல்லையா? அதே மாதிரி இங்க இருக்கிற சொத்துக்களை கொள்ள இல்ல சொத்துக்களை கொள்ளையடிச்சது உண்மைதானே?
இப்போ இப்போ மோகன், அதான் சார், இப்போ அதாங்க மோகன்ஜி இப்போ எடுத்திருக்கிற கதை இருக்கு பார்த்தீங்களா? இந்த வரலாறு நாளைக்கு வரலாறுன்னு சொல்லுவீங்க நீங்க.
இல்ல இல்ல ஒரு ஃப்ளோர் தானே?
இதுல ரெண்டு பேரும் மேலே இருந்தீங்க.
சரி சரி.
சார் ஆதரவு
ஒரு வரலாற்று இல்லை வில்லன் வில்லன் வந்து முஸ்லீமா, அவர் அரசர், அவரு அரசர்.
வில்லன் யாரு? ஆமா, வில்லன் யாரு? அதானே என்ன மதம் சார், அதை சொல்லுங்க சார்.
ஆனால் ஆ அதே ஒரு வில்லன் வந்து ஒரு துரோகி வந்து த ஹிந்துவிலையும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் அதை காமிச்சிருக்காங்க. துரோகம் வந்து ம மதம் மதத்தை ம மத சம்பந்தமானது கிடையாது, அது எல்லா இதுலையும் இருக்காங்க.
ஒரு டேட் இல்லை சார், ஒரு தேட்டரில் பார்க்கும் போதா முஸ்லீம் மக்கள், கிறிஸ்து கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் எல்லாமே போகிற இடம் வந்து தேட்டர்ஸ் தான். பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சீன் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபீல் இருக்காரா, ஏன் நம்ம நம்மளோட மக்களை மட்டும் ஏன் இப்படி காயப்படுத்துறாங்கன்னு?
இல்லை, படத்தை நம்ம படமாக பார்க்கணும், ஒரு வரலாற்றை வரலாறு தான் பார்க்கணும். வரலாற்று நடந்த நிகழ்வுகளை கண்டிப்பாக
வரலாற்றா பார்க்கணுமா படமா பார்க்கணுமா? இதை
இல்லை, இது படமாக தான் பார்க்கணும். அவரே வந்து இதை வரலாறுன்னு சொல்ல, வரலாற்றுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்வுகளில் அதே மாதிரி கோர்வையாக ஒரு ஒரு கதை புனையப்பட்டதான் எடுத்துக்க வச்சு இது வரலாறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அப்ப படம்
ஆனால் தமிழ் மன்னர்களுடைய வரலாற்றுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு படமாக அது வந்திருக்கிறதால அதெல்லாம் தெரியணும்ல, அவங்களுக்கும் அது தெரியணும்ல, இப்படி நடந்தது அப்படிங்கிறது தெரியணும்.
அப்ப காயம் இருக்கும்ல.
அது ஒரு காயமாக இருக்காது. அந்த காயத்துக்கு இவங்க மருந்து கூட போடலாம்ல.
ஒரு காயம்பட்டிருக்கு, அந்த மருந்தை இவங்க மருந்து பண்ண பண்ணலாம்ல. தமிழ் மன்னர்கள் எப்படி இருந்தாங்க? ஒரு அறம் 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 சார்ந்து இருந்தாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க அறம் தவறி எப்படி ஒரு இது வாழ்ந்தாங்கங்கிற ஒரு கதை தான் ஒரு வரலாற்று புனைவாக வந்திருக்க வச்சு அதை நம்ம வரலாறு அந்த புனைவு படம் அப்படியே தான் நம்ம எடுத்துக்கணும்.